Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தப்பட்டு வந்த Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சியினுடைய செய்முறை தேர்வு இன்று சென்னையில் நடைபெறுகிறது. 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்வு நடைபெற்று வருகிறது. National Association of Skill Development மூலமாக நியமிக்கப்பட்ட எக்ஸாமினர் ஜோதி பாபு அவர்கள் மேற்பார்வையில் தேர்வு நடைபெற்று வருகிறது. National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தப்பட்டு வந்த Diploma in Foot Reflexology கால்பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சியினுடைய செய்முறை தேர்வு இன்று சென்னையில் நடைபெற்று வருகிறது. ஒரு வருடமாக இந்த Diploma in Foot Reflexology பயிற்சியை கற்றுக்கொண்டவர்கள் இன்று செய்முறை தேர்வு எழுதுகிறார்கள். Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. முறையாக கற்று தேர்வு எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சியை அனைவரும் கற்று பயன்பெறலாம். பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, 9444641062, Renga Acupuncture Centre, Anna Nagar, Chennai. பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சியை முறையாக கற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இன்று 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் National Association of Skill Development மூலம் நியமிக்கப்பட்ட எக்ஸாமினர் ஜோதி பாபு அவர்கள் தலைமையில் செய்முறை சிறப்பு பயிற்சி தேர்வு நடைபெறுகிறது. Diploma in Foot Reflexology படித்து முடித்தவர்கள் டிப்ளமா தேர்வு எழுதுகிறார்கள். மேலும் Diploma in Foot Reflexology படிக்க விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. நன்றி.